கத்திரிக்காயை வைத்து ஆந்திரா ஸ்டைலில் ஒரு சுவையான பச்சடி. இந்த ஒரு பச்சடி போதும் நமக்கு. குழம்பு, அதுக்கான ஒரு வெஞ்சனம் எதுவுமே தேவையில்லை. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இப்போ வானலியை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது இது நல்ல சுவையாக இருக்கும். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் தனியா, இதுக்கு ஒரு 10 காஞ்ச மிளகாய், குண்டு மிளகாய், நீட்டு மிளகாய் எதுனாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 10 காஞ்ச மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே ஒன்றா சேர்த்து கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துருங்க. வறுத்துட்டு இதை தனியாக ஒரு பிளேட்டில் நாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் ஒரு 300 கிராம் கத்திரிக்காய் அரிஞ்சு மஞ்சள் உப்பு போட்டு அந்த தண்ணியில் அலசிட்டு ஒரு 2 தடவை அலசி எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் அது கருக்காமல் இருக்கும். இப்போ அதே எண்ணெயில் கத்திரிக்காயை சேர்த்துருங்க. கத்திரிக்காயை கொஞ்சம் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிட்டிங்கன்னா நல்லா வதங்கி வர்றதுக்கு சுலபமாக இருக்கும். அதனால் நான் ஒரு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிட்டேன். இதை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட ஒரு 7-8 பல் உரிச்ச பூண்டு அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதை ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் மூடி வச்சு வேக விட்டுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கணும். இப்போ நாம் வறுத்து வச்சதை மிக்சியில் சேர்த்து கொர கொரப்பான பொடியாக அரைச்சிடுங்க. நைஸாக அரைக்கக்கூடாது. ஒரு அரை கப்பு புளி தண்ணி, கொஞ்சம் திக்கான புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கணும் நமக்கு. இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. கரண்டியை வச்சு நம்ம மேஷ் பண்ணால் கத்திரிக்காய் மசியணும், அந்த அளவுக்கு இது சாஃப்டாக வெந்திருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜ்க்கு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை எடுத்துருங்க. எடுத்து கரண்டியை வச்சு நல்லா மேஷ் பண்ணிவிடுங்க. இல்லை நீங்கள் பொட்டேட்டோ மேஷர் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு கூட மேஷ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நாம் இடித்து வச்சுருக்கிற இந்த மசாலா இதையெல்லாம் சேர்த்துருங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அதை சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா காரம் பிடிக்குன்றவங்க தாராளமாக அதை சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணலாம். இன்னும் கத்திரிக்காய் வந்து காரமும் புளிப்பும் இழுக்கும். கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா அது டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ மறுபடியும் நான் செக் பண்ணிக்கிட்டு நான் மறுபடியும் அதுக்கு தேவையான காரம், கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளுடைய கத்திரிக்காய் பச்சடி இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்கும் தாராளமாக பயன்படுத்தலாம். இதை நீங்கள் ஒரு பாக்ஸில் நல்லா ஆற விட்டு ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் நம்ம சாப்பிடும் போது இது கூட என்ன சேர்க்கலாம் அப்படின்றத நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ சாதத்து கூட பரிமாறும் போது என்ன சேர்க்கலாம்? சின்ன வெங்காயம் அரிஞ்சிட்டு பச்சை வெங்காயம் தான் சேர்க்கணும். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த பச்சடி வந்து நீங்கள் களிக்கோ கூழுக்கோ சப்பாத்திக்கோ கூட சேர்த்து சாப்பிட்லாம். ஆனால் சுடு சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும் போது அதோட சுவையே நல்லா இருக்கும். ஒரு அப்பளம் மட்டுமே போதும், இல்லை வெறுமனே கூட நம்ம சாதத்தோடு இது சேர்த்து சாப்பிட்லாம். இந்த சின்ன வெங்காய சுவையோட இந்த கத்திரிக்காய் பச்சடி சுவையாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.